அண்டு ரச வாழ்த்துகிறேன் சந்தோஷமா இருக்கிறீங்களா ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும் உலகத்தில் இருக்கிற பொருட்கள் மேல விருப்பம் இருக்கும் பதவி மேல விருப்பம் இருக்கும் உணவு மேல விருப்பம் இருக்கும் ஆசீர்வாதம் மேல விருப்பம் விருப்பம் இருக்கும் மேல் விருப்பம் இருக்கும் விருப்பம் இல்லாத ஆசை இல்லாத மனுஷன் உலகத்துல உலகத்தில் கிடையவே கிடையாது இன்னைக்கு ஒரு வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம் நூத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினேழாம் வருஷம் சாபத்தை விரும்பினான் அது அவனுக்கு வரும் அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமற் போனான் அது அவனுக்கு தூரமாய் வாசம் சாபத்தை அவனுக்கு அது வந்துருச்சு ஆனா ஆசீர்வாதத்தை அவன் விரும்பல அது அவன்கிட்ட தூரம் போயிடுச்சு வார்த்தை கேட்கிற தெய்வ பிள்ளையே நாம் விரும்புகிறதை கொடுக்கிற ஆண்டவர் நம்முடைய தலைவர் கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்ற ஒருவேளை நீங்க ஏதோ ஒரு காரியத்தை விரும்பிருக்கிறீங்களா அதை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்வார் ஆண்டவர் வெறுக்கிற எந்த காரியத்தையும் நீங்க விரும்பாதீங்க ஆண்டவர் விரும்புகிற எல்லா காரியத்தையும் நீங்க விரும்புங்க அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறதா இருக்கிறார் நீங்க ஆசீர்வாதத்தை விரும்புங்களேன் நன்மைகளை விரும்புங்களேன் மகிழ்ச்சியை விரும்புகளை சமாதானத்தை விரும்புங்களேன் நன்மையை விரும்புகளை அப்பா உங்களுக்கு தரப்போறார் நீங்க விருப்பப்பட்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் உங்களுக்கு தரப்போகிறார் நீங்கள் ஆசீர்வாதத்தை விரும்பலன்னா அது உங்கள்ட்ட தூரம் போயிடும் நீங்க நன்மையை விரும்பலன்னா அது உங்கள்ட்ட தூரம் போயிடும் நீங்க கர்த்தருடைய அபிஷேகத்தை வல்லமையை விரும்பலன்னா அது உங்கள்ட்ட தூரம் போயிடும் நீங்கள் விருப்பத்தோடு கேட்கிற எல்லாவற்றையும் கத்த தருகிறவராயிருக்கு வேகத்துல ஒரு ஸ்திரியை ஆண்டவர் சொன்னார் நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது சுகத்தை கேட்டு விரும்பி அன்னைக்கு ஒரு அற்புதம் செய்யணும் அன்னைக்கு ஒரு சுகம் தரணும் நம்பி அந்த விருப்பம் நிறைந்த உள்ளத்தோடு வந்தாங்க ஏசப்பாங்கள பார்த்து சொன்னாரு நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளை நாம என்ன விரும்புறமோ அப்படிதான் வாழ்க்கை இருக்கும் நாம ஏசப்பா கிட்ட எதையெல்லாம் விரும்பி ஜபிக்கிறோமோ அதை அவர் தருகிற நல்ல தகப்பனா இருக்கிறார் ஒரு பிள்ளைங்க நினைச்சிருக்கீங்க காரியம் ஒரு வீடு இருபது லட்சம் முப்பது லட்சம் என்னால முடியாத ஆண்டவரே என் பெரிய காலேஜ்ல படிப்பு என்னால என் தகுதி ஆண்டவரே இப்படி சில நேரங்களில் நாம் நம்முடைய தேவைகளை பெருசா நினைச்சி ஆண்டவரை குறைத்து மதி மதிப்பிடுகிறதுனால தான் நாம் விரும்புகிறதை பெற்றுக்கொள்ள முடியலை இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க நீங்க விரும்புகிறது தருகிறோம் தேவன் வானமும் பூமியும் அவருடையது பொண்ணும் வெள்ளியும் அவருடையது அவர் ஐஸ்வர்ய அவரால அவரால் ஒண்ணும் இல்ல அவர் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவராயிருக்கிறார் விசுவாசிங்க எனக்கு வேணும்பான்னு சொல்லி விரும்பி ஜவ் பண்ணுங்க நீங்க விரும்புகிறதை இந்த நாளிலே கத்துறவங்களுக்கு நிறைவேற்ற போகிறார் விசுவாசிக்கிறீங்களா அசைப்படுறீங்களா விரும்புறீங்களா கண்ணு முடிஞ்ச ஜவ் பண்ணலாம் அன்பும் இருக்க முடிய நல்ல தகவலே அப்பா விரும்புகிறதை தருகிற நல்ல தெய்வம் அப்பா வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் அவர்கள் மன விருப்பத்தை நிறைவேற்றி ஆசீர்வதிப்பீரா செஞ்சிட்டீங்க நான் விசுவாசிக்கிறேன் நாமத்தில் பிதாவே ஆமே ஹாலே GOD காட் பிளஸ்